புத்ராஜெயாவில் களை கட்டிய அறுபத்தி ஏழாவது தேசிய தின கொண்டாட்டம். ஒரு லட்சம் மக்கள் திரண்டு தேசப்பற்றை வெளிப்படுத்தினர். குளுவாங் வாழ் இந்தியர்களின் பிரச்சினைகளுக்கு தீர்வு. மந்திரி பெசாருக்கு சட்டமன்ற உறுப்பினர் ரவீன்குமார் நன்றி. சீன பள்ளிக்கு மிங் வம்சத்து அரச தந்திரி செங்ஹோவின் பெயரைச் சூட்ட மலாக்கா அரசு பரிந்துரை. மாற்றுத்திறனாளி குழந்தைகளிடமும் நாட்டுப்பற்றை விதைக்கும் நோக்கில் எஸ் ஏ எம் எச் பள்ளியில் இருநாள் தேசிய தின கொண்டாட்டங்கள். ராஜஸ்தானில் கடத்திய நபரை பிரிய மனமில்லை, கதறி அழுத சிறுவன், திகைத்து நின்ற போலீசார். அறுபத்தி ஏழாவது தேசிய தின கொண்டாட்டத்தை காண ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்டோர் இன்று காலை புத்ராஜெயா சதுக்கத்தில் குழுமியிருந்தனர். நாட்டு மக்களிடையே தேசப்பற்று இன்னமும் மேலோங்கியிருப்பதை இது உணர்த்துவதாக தேசிய தின மற்றும் மலேசிய தின கொண்டாட்ட ஏற்பாட்டுக் குழு பெருமிதம் தெரிவித்தது. மலேசிய மடானி ஜீவா மெர்டேகா என்ற கருப்பொருளிலான தேசிய தின கொண்டாட்டம் பதினேழாயிரம் பேர் பங்கேற்ற அணிவகுப்புகளுடன் தொடங்கியது. பல்வேறு அரசு நிறுவனங்கள், அரச மலேசிய ராணுவத்தின் முப்படைகள், தொண்டூழிய அமைப்புகள், நாட்டுக்கு பெருமை சேர்த்த விளையாட்டு வீரர்கள் உள்ளிட்டோர் அணிவகுப்பில் கலந்து கொண்டனர். அறுபத்தி ஏழாவது தேசிய தினத்தை குறிக்கும் வகையில் பல்லின மக்கள், பல்வேறு வயதினர், பல்வேறு தொழில் பின்புலத்தை கொண்டவர்கள் மலேசியா மடானி உணர்வோடு அறுபத்தி ஏழு வாகனங்களில் ஊர்வலமாக வந்தது சிறப்பு அம்சமாக இடம்பெற்றது. அதோடு ஈராயிரம் பள்ளி மாணவர்கள் இணைந்து வர்ண அட்டைகளை கையில் ஏந்தி நடத்திய ஹியூமன் கிராபிக் ஃபார்மேஷன் அங்கமும் வந்திருந்தோரின் பாராட்டை பெற்றது. நாட்டின் மாமன்னர் என்ற முறையில் சுல்தான் இப்ராஹிம் மற்றும் பேரரசியார் முதன்முறையாக தேசிய தின கொண்டாட்டத்தில் பங்கேற்றனர். பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம், துணை பிரதமர்கள், அமைச்சர் பெருமக்கள், உள்நாட்டு வெளிநாட்டு அரச தந்திரிகள் உள்ளிட்ட பிரமுகர்களும் மக்களோடு இணைந்து தேசிய தின கொண்டாட்டத்தை சிறப்பித்தனர்.
S A M H எனப்படும் மனநலம் குன்றியவர்களுக்கான சிலாங்கூர் கூட்டரசு பிரதேச சங்கமும் நாட்டின் அறுபத்தி ஏழாவது தேசிய தின கொண்டாட்டங்களில் பங்கேற்க தவறவில்லை. மாற்றுத்திறனாளி பிள்ளைகளிடத்திலும் நாட்டுப்பற்றை விதைக்கும் நோக்கில் இரு சிறப்பு நிகழ்ச்சிகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பதாம் தேதி மாணவர்களும் ஆசிரியர்களும் இணைந்து மறுசுழற்சி பொருட்களை கொண்டே தேசிய கொடியான ஜாலூர் கமிலாங்கை உருவாக்கி சாதனை படைத்தனர். நேற்று காலை கிள்ளான் எஸ் ஏ எம் எச் வளாகத்தில் தேசிய தின அணிவகுப்பும் நடத்தப்பட்டது. மூவின ஒற்றுமை உணர்வோடு மாணவர்களும் ஆசிரியர்களும் அதில் உற்சாகமாக பங்கேற்றனர். மாணவர்களுக்கு உற்சாகமூட்டும் வகையில் பெற்றோர்களும் அதில் கலந்து சிறப்பித்தனர். தேசிய தின உணர்வும் கொண்டாட்டமும் எந்த ஒரு பாகுபாடுமின்றி அனைத்து மலேசியர்களாகவும் கொண்டாடப்படுவதற்கு இந்த எஸ் ஏ எம் எச் பள்ளியே சான்றாகும். பிரிக்ஃபீல்ட்ஸை தலையிடமாக கொண்ட எஸ் ஏ எம் எச் மாற்றுத்திறனாளி மாணவர்களுக்கு கல்வியும் பயிற்சியும் பராமரிப்பும் வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்தி தருவதையும் உன்னத நோக்கமாக கொண்டு செயல்பட்டு வருகிறது.
மலாக்காவிலுள்ள ஒரு சீன பள்ளிக்கு சீனாவின் கடற்படை அதிகாரியும் மிங் வம்சத்து பேரரசின் அரச தந்திரியுமான அட்மிரல் செங் ஹோவின் பெயரைச் சூட்ட மாநில அரசு உத்தேசித்துள்ளது. அந்நாளில் கடல் பயணம் மேற்கொண்டு சீனாவுக்கும் மலாக்காவுக்கும் இடையிலான ராஜதந்திர உறவுகளை வலுப்படுத்தியதில் அட்மிரல் செங்ஹோவுக்கு பெரும் பங்குண்டு. அறுநூறு ஆண்டுகால சீன மலாக்கா நல்லுறவை பிரதிபலிக்கும் வகையிலும் வரலாற்றுச் சுவடுகளில் அது நீங்கா இடம் பிடித்திருப்பதை உறுதி செய்யும் நோக்கிலும் செங்ஹோவின் பெயரைச் சூட்ட முடிவு செய்யப்பட்டுள்ளது. ஸ்கோலா லக்ஸமனா செங்ஹோ என அந்த தேசிய வகை சீன பள்ளிக்கு பெயர் சூட்டப்படும். அப்பரிந்துரை விரைவிலேயே கல்வி அமைச்சின் ஒப்புதலுக்காக அனுப்பப்படும் என மலாக்கா முதல்வர் டத்தோஸ்ரீ அப்துல் ராஃப் யூசுப் தெரிவித்தார். ஜொகூர் மாநில மந்திரி புசார் டத்தோ ஆன் ஆபீஸ் காசி குளுவாங் மாவட்ட வாழ் இந்தியர்களுக்கு சில நற்செய்திகளை அறிவித்துள்ளார். அவ்வகையில் பார்க்லேண்ட் குளுவாங்கில் உள்ள கம்போங் மஜித் ஆலயத்திற்கான புதிய நிலம் அங்கீகரிக்கப்பட்டு ஆலய நிர்மாணிப்புக்கும் உள்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்தவும் நான்கு லட்சம் ரிங்கிட் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. ஈம காரியங்களை நடத்துவதற்கு அனைவரும் ஒப்புக்கொள்ளும்படியான ஒரு நிரந்தர இடம் அடையாளம் காணப்படும் வரை தற்காலிகமாக ஓரிடத்தை ஒதுக்குவதற்கும் அவர் ஒப்புக்கொண்டார். புக்கிட் பெனோட் தமிழ் பள்ளி, லம்பாக் தமிழ் பள்ளி ஆகிய இரு பள்ளிகளுக்கும் சரியான இடத்தை அடையாளம் காண ஏதுவாக கல்விக்கு பொறுப்பான மாநில ஆட்சிக்குழு உறுப்பினர் தலைமையில் விரைவிலேயே கலந்தாய்வு நடத்தவும் டத்தோ ஆன் உத்தரவிட்டார். குளுவாங் இந்தியர்களுக்கான இடுகாட்டு விவகாரம் அதிக நிதியை உட்படுத்தியிருப்பதால் அது குறித்து மேலும் ஆழமாக ஆராயவும் மத்திய அரசின் உதவியை நாடவும் இணக்கம் காணப்பட்டுள்ளது. பாடாங் தெம்பாக் ஆலய விவகாரத்திற்கு சுமூக தீர்வு காண கோவில் நிர்வாகத்துடன் பேச்சுவார்த்தை நடத்தவும் முடிவு செய்யப்பட்டுள்ளது. வெள்ளிக்கிழமை குளுவாங் வட்டார இந்திய சமூக தலைவர்களுடனான சந்திப்புக்கு பிறகு மந்திரி பெசார் இந்த விவரங்களை அறிவித்தார். குளுவாங் இந்தியர்கள் பால் அக்கறை கொண்டு நடவடிக்கை எடுத்த டத்தோ ஆன் ஆபீஸ், குளுவாங் மாவட்ட அதிகாரி, குளுவாங் நில அதிகாரி உள்ளிட்ட அனைவருக்கும் ஜோஹர் தெங்காரோ சட்டமன்ற உறுப்பினர் ரவீன்குமார் கிருஷ்ணசாமி நன்றியை தெரிவித்துக் கொண்டார். இந்தியாவின் ராஜஸ்தான் மாநிலத்தில் தன்னை கடத்தியவரை விட்டு பிரிய மனமில்லாமல் பதினோரு மாத குழந்தை கதறி அழுத சம்பவம் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது. தலைநகர் ஜெய்ப்பூரில் ஓராண்டுக்கு முன் பிரித்வி எனும் அந்த ஆண் குழந்தை கடத்தப்பட்டதாக போலீசில் புகார் செய்யப்பட்டிருந்தது.
தீவிர விசாரணையில் இறங்கிய போலீஸ் ஒரு வழியாக கடத்திய ஆசாமியின் இருப்பிடத்தை கண்டுபிடித்தது. சில தினங்களுக்கு முன் அவனை துரத்திச் சென்று பிடித்த போலீஸ் குழந்தையை வாங்கி தாயிடம் ஒப்படைக்க முயன்ற போதுதான் அந்த ஆச்சரியம் நிகழ்ந்தது. கடத்தியவரை விட்டு வராமல் குழந்தை கதறி அழுதான். திகைத்து போன போலீஸ் வலுக்கட்டாயமாக பறித்து தாயிடம் ஒப்படைத்தனர். கடத்திய குழந்தையை அந்நபர் சொந்த மகன் போல் வளர்த்து வந்துள்ளது விசாரணையில் கண்டறியப்பட்டது. சீனாவில் உள்நாட்டு விமான பயணம் ஒன்றின் போது இடைவிடாமல் அழுது கொண்டே இருந்த மூன்று வயது பெண் குழந்தையை பெண்கள் இருவர் கழிவறையில் அடைத்த சம்பவம் சர்ச்சையை கிளப்பியுள்ளது. ஆகஸ்ட் இருபத்தி நான்காம் தேதி ஷாங்காய் செல்லும் வழியில் மூன்று மணி நேர பயணம் நெடுகிலும் அக்குழந்தை அழுது கொண்டே இருந்தது. இதையடுத்து அதன் பாட்டியிடமிருந்து குழந்தையை தூக்கிச் செல்லும் இரு பெண்கள் கழிவறைக்குள் வைத்து மிரட்டும் தோரணையில் பேசுகின்றனர். அழுவதை நிறுத்தும் வரை உன்னை வெளியில் விடமாட்டோம் என அவர்களில் ஒருவர் மிரட்ட சற்று நேரத்தில் குழந்தை அழுவதை நிறுத்திவிடுகிறது. மீண்டும் அழுதால் திரும்பவும் இங்கே கொண்டு வந்து விட்டு விடுவோம் என அப்பெண்களில் ஒருவர் கூறுவதையும் வீடியோவில் கேட்க முடிகிறது. இச்சம்பவத்தின் வீடியோ வைரலாகி கண்டனங்களும் கலவையான கருத்துகளும் குவிந்து வரும் வேளையில் விமான நிறுவனம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. அக்குழந்தையின் பாட்டியிடம் அனுமதி பெற்றே பாடம் எடுப்பதற்காக இருவரும் அதனை கழிவறைக்கு கொண்டு சென்றதாக அவ்வறிக்கை தெரிவிக்கிறது. எனினும் நெட்டிசன்கள் பலர் விமான நிறுவனத்தின் அவ்வறிக்கை ஒரு சமாளிப்பே என சாடுகின்றனர். இன்னும் சிலரோ பொது இடங்களில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்காமல் பெற்றோர்கள் மெத்தனம் காட்டுவதாக கூறினர்.
நாட்டின் தலை சிறந்த மற்றும் புகழ்பெற்ற இந்திய எக்ஸிபிஷன் ஏற்பாட்டாளரான கலர்ஸ் ஆஃப் இந்தியாவின் பிரம்மாண்டத்தின் உச்சம் South East Asia Deepavali festival and trade expo Sutera Mall Johor Bahru ஜோரில் இருபத்தி மூன்று ஆகஸ்டிலிருந்து ஒன்று செப்டம்பர் வரை.